ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. நம்பிக்கை இல்லாமல் போயிட்டீங்களோ? இன்றைக்கும் நம்பிக்கை குறித்து உங்களை சொல்கிறேன். ஆமென். நிச்சயமாக முடிவு உண்டு. இந்த நம்பிக்கை வீண் போகாது. வாசிக்கலாம்.
நீதிமொழிகள் 23:18.
ஆமென்.
நிச்சயமாகவே முடிவு உண்டு.
நிச்சயமாகவே முடிவு உண்டு.
உன் நம்பிக்கை வீண் போகாது.
கண்ணீருக்கு முடிவு உண்டு, கவலைக்கு முடிவு உண்டு, துக்கத்துக்கு முடிவு உண்டு, வருத்தத்துக்கு முடிவு உண்டு, வேதனைக்கு முடிவு உண்டு, புலம்பலுக்கு முடிவு உண்டு. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. Praise the Lord. நிச்சயமாக முடிவு உண்டு, ஆனால் உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கிரேட் அலெக்சாண்டர் ஆசியா நாட்டிலே போர் செய்து கொண்டிருந்த போது சக படையில் இருக்க வீரர்களை பார்த்து அவங்க எப்படி இருக்காங்க, சார்ந்த குடும்பம் எப்படி இருக்குன்னு கேட்டு எல்லாருக்கும் கோடிக்கணக்கான சொத்துக்களை விற்று கொடுத்தார். இதை பார்த்துருந்த ஒருத்தர் கேட்டார், எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்களே, இனி உங்களுக்கு என்ன இருக்குது? அவர் சொன்ன நம்பிக்கை இருக்குது. சிங்கம் யானையோட பெருசு இல்லை, புலியோட வேகமாக ஓடிக்கிடாது, நரியோட தந்திரசாலி அல்ல. சிங்கம் ஒரு தந்திரசாலியும் அல்ல. சிங்கம் ஒரு புலியை போல வேகமாய் ஓடுகிறதும் இல்லை, யானை பார்க்கலும் சைஸில் பெருசும் இல்லை. ஆனால் அதுக்குள்ள என்ன தெரியுமா? நம்பிக்கை, தைரியம், கரேஜ், ஹோப் அண்ட் ஃபெய்த். ஆனால் அது காட்டுக்கு ராஜாவாக இருக்குது. யோசிச்சு பார்த்தீங்களா? ஒட்டக சிவிங்கி எவ்வளோ பெருசாக இருக்குது, யானை எவ்வளோ பெருசாக இருக்குது, காண்டாமிருகம் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஆனால் ஒரு சிங்கம் அவை எல்லாத்தையும் எதிர்த்து இருக்கிறது என்றால் நல்ல ஒரு நம்பிக்கையின் மனநிலைமை. அதுதான் உங்களுக்கு. நீங்கள் யூத கோத்திரத்து ராஜசிங்கம். ஆமாம், நிச்சயமாக முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களுக்கு தாங்கட்டும். தகப்பனே, நீங்கள் நம்பிக்கை விட்டு விடாதபடி உண்மையே நம்பி சார்ந்து கொள்ள கிருபை தாரும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.